எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல பதினாறு முகம் கொண்ட சூரியகாந்த கல்லாலான சிவலிங்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான இந்த கோயில் விழுப்புரம் மாவட்டம் thenponparapi என்ற ஊர்ல இருக்கு. காகபுஜண்ட சித்தர் சிவனோட தரிசனம் வேண்டி பதினாறு வருஷம் கடுமையான தவம் செய்யறாரு. இவர் மேற்கொண்ட தவத்தின் காரணமா இறைவன் பதினாறு முகங்களை கொண்ட சோடசலிங்கமா காட்சி அளிக்கிறாரு. இந்த சித்தர் இறையடி சேர்ந்ததுக்கு அப்புறம் வானகோவராயன் என்ற மன்னர் இந்த இடத்துல கோயில் எழுப்புறாரு. இத்தலத்தின் இறைவன் அருளால இப்பகுதி மக்கள் எல்லாரும் பொன் பொருளோட செல்வ செழிப்போட வாழ்ந்து வராங்க. அதனால தான் இத்தலம் பொன் பரப்பி என்றும், இறைவன் ஸ்வர்ணபுரீஸ்வரர் என்றும், அம்மன் ஸ்வர்ணாம்பிகை என்றும், பைரவர் ஸ்வர்ண பைரவர் என்றும் அழைக்கப்படுகிறாராம். இந்த தலத்தோட மூலஸ்தானமும் அர்த்த மண்டபமும் எப்போதும் உஷ்ணத்தோடையே இருக்குமா. ஏன்னா இத்தலத்தில் ஐந்து புள்ளி ஐந்து அடி உயரமுள்ள சிவலிங்கம் சூரியகாந்த கல்லால செஞ்சிருக்காங்களாம். சிவபெருமான் இத்தலத்துல அக்னி சொரூபமா இருக்காரு. இங்குள்ள சிவலிங்கத்தை காகபுஜண்ட சித்தர் பிரதிஷ்டை செஞ்சதுனால கிரகதோஷம் உள்ளவர்கள் சிவனுக்கு தேன் அபிஷேகம் செஞ்சு வழிபடுறாங்க. இந்த சூரியகாந்தக்கல் நவபாஷணத்துக்கு ஒப்பானதாகுமாம். லிங்கத்துக்கு அபிஷேகம் செஞ்சு இந்த தீர்த்தத்தை பருகினால் நோய்கள் விரைவில் குணமாகுமாம். மேலும் குழந்தை செல்வம் வேண்டுவோர் ஐப்பசி பௌர்ணமியில் நடைபெறும் அன்னாபிஷேகத்தின் போது தரப்படும் பாவக்காய் குழம்ப பிரசாதமா சாப்பிடுவாங்களாம். மேலும் இந்த தலத்தில் உள்ள இறைவன் பதினாறு பட்டைகளுடன் இருப்பதனால பதினாறு முகலிங்கம் அப்படின்னு அழைக்கப்படுறார். பொதுவா பதினாறு முகலிங்கத்தில் அதன் பானம் மட்டும், அதாவது மேல் பகுதி மட்டும் பதினாறு பட்டைகளுடன் இருக்கும். ஆனால் ஆவுடையாரும், அதாவது பீடம், அதுவும் பதினாறு பட்டைகளுடன் அமைஞ்சிருக்கிறது இந்த கோவிலோட தனிச்சிறப்பு. இங்க காகபுஜண்டர் மற்றும் அவரது மனைவி பகுலா தேவியின் ஜீவ சமாதியும் இருக்காம். சந்திரதோஷம், சனி தோஷத்தால பாதிக்கப்பட்டவர்கள் இத்தலத்தில் வழிபட்டால் தோஷங்கள் நீங்குமாம். ஏன்னா காகபுஜண்டர் சிவனின் தலையிலுள்ள சந்திரனின் கலையிலிருந்து தோன்றியவராம். நினைச்ச நேரத்துல காக வடிவம் எடுக்கும் தன்மை கொண்டவர் தான் இந்த காகபுஜண்டர். மேலும் இங்க ஒரு அதிசயம் நடக்குமாம். என்ன அப்படின்னா, இங்குள்ள நந்திக்கு பால் அபிஷேகம் செய்ய ஊற்றப்படும் அந்த அபிஷேக பால் நந்திக்கு ஊற்றிய பின் நீல நிறமாக மாறிவிடுமாம். இந்த நந்திக்கு பால நந்தி என்ற பெயர்.
மேலும் சிவனுக்கு பின்னால் மகாவிஷ்ணு ருத்ராட்சம் அணிந்து காட்சியளிப்பாராம். சிவனும் தானும் ஒன்றே என்பதை உணர்த்துவதற்காகவே இவ்வாறு காட்சியளிக்கின்றாராம். மேலும் பங்குனி உத்திரத்தன்று காலையில் பால நந்தியோட ரெண்டு கொம்புகளுக்கு இடையே சூரிய ஒளியானது இரு கோடுகளாக சென்று சிவலிங்கத்தின் மீது படுமாம். இந்த லிங்கம் நவபாசனத்துக்கு நிகரான சூரியகாந்த தன்மை உடையது. இந்த கோவிலின் தலவிருட்சம் அரசமரம். மூலவர் சுவர்ணபுரீஸ்வரர், தாயார் சொர்ணாம்பிகை. மேலும் இக்கோவிலானது வாயு ஸ்தலத்திற்கும் பஞ்சபூத ஸ்தலத்திற்கும் இணையாக இருப்பதால் இதன் கருவறையானது மிகவும் உக்கிரமானதாக இருக்குமாம். இதன் கருவறையின் மையத்தில் அமைந்த தீபம் மற்றும் துடிப்போடு, அதாவது துடித்துக்கொண்டே எரிந்து கொண்டிருக்கும் என்று காகபுஜண்டர் நாடிச்சுவடியில் குறிப்பிட்டிருக்கிறார். இங்கு முருகர் பனிரெண்டு திருக்கரங்களுடன் வள்ளி தெய்வானையுடன் பறக்கும் மயிலில் உட்கார்ந்து எட்டடி உயரத்திற்கு பிரம்மாண்டமாக இருப்பாராம். இதுதான் இந்த கோவிலோட தலபுராணம். அடுத்து அப்பர் தேவார பாடல்ல எது தவம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேவார பாடல்கள் பாடுவதும் இறைவனின் புகழினை உணர்த்தும் மற்ற பாடல்களை பாடுவதும் தேவார பாடல்களை பாடும் அடியவர்களின் திருவடிகளை வணங்குவதும் சிவபிரானின் திருவடியை நினைத்து வணங்குவதும் தான் தவம் என்று பல தேவார பாடல்களில் சொல்லப்பட்டுள்ளன. சிவபிரானின் திருவடிகளை போற்றுவது தவம் என்று நமக்கு உணர்த்தும் சீர்காழி பதிகத்தில் அப்பர் சொல்றாரு. மிக்கவர் தொழுதெழு வெங்குரு மேவிய அக்கினோடு அரவு அசைத்தீரே, அக்கினோடு அரவு அசைத்தீர், உமது அடியினை தக்கவர் உருவது தவமே. அதாவது அன்புமிக்கவரே, எலும்பை மாலையாக அணிந்துள்ளவரே, பாம்பை சூட்டிய எங்கள் சிவபெருமானது திருவடிகளை போற்றி வணங்குவதால் தவம் செய்வோர் அடையும் பயனினை அடைவதற்கு தகுதி படைத்த அடியவர்கள் அப்படின்னு சொல்றாரு. மேலும் மாணிக்க வாசகர் ஒரு பாடல்ல பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர்கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன் உயிஞ்சேன் நான் உடையானே அடியேனே வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அதாவது நீலகண்டரே, எல்லா உலகங்களிலும் உள்ள தேவர்கள் போற்றும் தலைவனே, கெண்டை மீன் போன்ற அழகிய அகன்ற கண்களை உடைய பெண்களுடன் இணைய வேண்டும் என்று எனது ஐம்பொறிகளும் என்னை நிலைகுலையச் செய்கின்றன. மேலும் இந்த ஐம்பொறிகளும் என்னை துன்பக் குழியில் ஆழ்த்துகின்றன. இந்த செயல்களை தடுத்து நிறுத்தும் ஆற்றல் இல்லாதவனாக நான் உள்ளேன். ஆரூர் மூலஸ்தானத்தில் உறையும் சிவபெருமானே, நீதான் நான் துன்பக் குழியில் விழாதவாறு பாதுகாத்து என்னை உனது அடிமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறார் மாணிக்கவாசகர். இதே மாதிரி சுந்தரர், அப்பர் எல்லாரும் இறைவனிடம்தான் வழிகாட்டணும் அப்படின்னு வேண்டி பாடியிருக்காங்க. ஏன்னா அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவன் அருள் இருந்தால் மட்டும்தான் அவரை வணங்க முடியும். எனவே நாமும் பதினாறு முகம் கொண்ட ஸ்வர்ணபுரீஸ்வரரை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.